கட்சி தலைவர் இன்றைக்கி ஒரு கிராம சபை அறிவிச்சிருந்தார், ஸ்பெஷல் கிராம சபை, உள்ளாட்சி கிராம சபை. நாங்கள் ரெண்டு தீர்மானம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். அதை பற்றி விளக்கமாக சொல்லிவிட்டு கிராம சபையை முடிச்சுக்கலாம்னு. என்ன என்னென்னா, இரு எங்களுக்கு ஒரு ஜீவோ வந்துச்சு பதினேழு எட்டு அன்னைக்கு, இருபத்தி ஒன்று அன்னைக்கு த திருமயம் தொகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சரின் முகாம் நடக்கும், அதுக்கு உங்களுக்கு ஒரு அதிகாரி வருவான்னு சொல்லி எங்களுக்கு செங்கீரைக்கு ஒரு அதிகாரியை போட்டிருந்தாங்க. விளையாட்டு புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து விளையாட்டுத்துறையிலேருந்து ஒரு அதிகாரி போட்டிருந்தாங்க. அவர் முன்னிலையில் வந்து விஓ ஆஃபீஸ் என்கொயரி போகும்போது நாங்கள் வந்து அங்கே நடந்த தவறை சில வித்தை எடுத்து சொல்லி ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக அவர்கிட்ட வீடியோவே, அவர் எனக்கு முன்னாடி இருந்த அதிகாரியை தப்பு பண்ணாங்க, செங்கீரை வருவாய் கிராமத்தில் உள்ள மீனியல் தப்பு பண்ணுறாப்புல தப்பு, அதனால் அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அரிமளத்தில் மாற்றிருக்கு, தவறுதலாக திருத்தப்பட்டது உண்மை அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் தெளிவாக கொடுத்தாப்புல. அதுக்கு நான் உதாரணம் என்னென்னா, இந்த உண்மை நகல்னு இருக்குது, தாசில்தார் ஆஃபீஸில் பத்திரம் பண்ணப்பட்டது. இதில் தாசில்தார் கையொப்பம் இல்லை. எங்களுக்கு மூணு வருவாய் கிராமம் எங்கள் செங்கீரை வில்லேஜ் பஞ்சாயத்தில் வில்லேஜுக்கு கிராம அலுவலகத்துக்கு செங்கீரை வருவாய் கிராமம், ராய ரகுநாத சமுத்திர வருவாய் கிராமம், ராயாபுரம் வருவாய் கிராமம், மூணு வருவாய் கிராமம் சேர்ந்தது ஒரு செங்கீரை கிராம நிர்வாக அலுவலகம். இந்த இன்னைக்கு நாங்கள் மீனியல் வருவாங்க, அவங்கள்ட்ட கேள்வி கேட்போம், ஏன் விவோ ஆஃபீஸை இங்கே சட்டத்துக்கு புறம்பாக எடுத்துகிட்டு போனீங்க? ஏற்கனவே விவோ ஆஃபீஸு இங்கே செங்கீரையில் இருந்துச்சு, அதை வந்து செங்கீரையிலேருந்து ஒரு மாற்று ஊராட்சிக்கு மாற்றணும்னா இந்த ஊராட்சியில் தேவையில்லைன்னா தேவையில்லாத பட்சத்துக்கு தான் மாற்றணும். அவங்க வந்து ச இங்கேருந்து விவோ ஆஃபீஸை சட்டத்துக்கு புறம்பாக ஒரு கேஸ் இருக்குது, பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நீதியரசர் நீங்கள் அறிக்கை சமர்ப்பிக்கணும், வந்து இந்த கட்டடத்துக்கு ஏன் நீங்கள் விவோ ஆஃபீஸ் ஒன்று கட்டுறீங்கன்னு சொல்லி நாங்கள் போட்ட கேஸுக்கு நிப்பாட்டி வச்சதை ஃபினிஷிங் பண்ணி இன்றைக்கி விவோ ஆஃபீஸ் அங்கே போயிடுச்சு. சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறம்பாக ஒரு ஒவ்வொரு விஷயமும் நடக்குது அப்படின்னு நாங்கள் ரெண்டு தீர்மானத்தை போட்டு கோர்ட்டுக்கு போகலாம்னு ரெண்டு தீர்மானத்தை போடுறோம் சார்.
அது என்னென்ன தீர்மானம்?
ஸோ ஒன்று வந்து விவோ ஆஃபீஸ் இங்கேருந்து எங்களுக்கு போயிடுச்சு சார், அது ஒன்று. இன்னொன்று, ஒரு முகாமில் ஒரு அதிகாரி முன்னிலையில், அதுவும் மாவட்ட விளையாட்டுத்துறை சார்பில் ஒரு அதிகாரி வர்றாரு, அவர் முன்னிலையில் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வீடியோ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன், நான் எடுத்து தரேன், நீங்கள் கொண்டு போங்க. கொடுத்து எல்லாம் ஆன அப்புறமும் அதுக்கான எந்த ரியாக்ஷனும் இல்லைண்ணே, எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லைன்னா நாங்கள் கத்திக்கிட்டே போகிறத எங்கள் மேலே நூற்றி எண்பத்தி ஒம்பது அஞ்சு பேருக்கு மேலே கூடுனா நூற்றி எண்பத்தி ஒம்பது பார் ரெண்டு போடலாம். அது என் சட்டம் எங்கள் மேலே புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லேயே என் மேலே, எங்கள் அம்மா மேலே, என் ரத்த உறவு என்